மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்திலே இன்று நான்காவது நாள் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய அற்புதமான பாசுரம் ஆழி மழை கண்ணா. இது ஒரு மழை வேண்டுதல். மழை என்பது இல்லைன்னா உலகத்துல யாருமே உயிர் வாழ முடியாது. அந்த மழை எப்படி பெய்ய வேண்டும் என்று ஆண்டாள் இந்த விரத காலத்திலே பகவானிடத்தில் அந்த வேண்டுதல் வைக்கிறாள். இதை ஒவ்வொருவரும் தினம் மார்கழி மாதத்துல மட்டும் இல்ல, திருப்பாவை 30 பாசுரங்களையும் தினம் தினம் தின வழிபாட்டிலே சொல்லணும். இது ஒரு சிறப்பான மழை வேண்டுதலுடைய பாடல். ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரீன் ஓழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்தே பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். முதல் பாட்டிலே மார்கழி திங்கள்னு தொடங்கினாள். நான்காம் பாசுரத்திலே மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்ற மார்கழி மாதத்தை நான்காம் பாடல்ல கடைசி வரியில வைக்கிறாங்க. வேண்டுதல் ஆழி மழைக்கண்ணா கடல் அணைய பெருமை வாய்ந்த மழையாகிய கருணையாளனே என்று விழிக்கிறாள். மழையாகிய கருணையாளனே ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல், கொஞ்சம் கூட எதையும் நீ மறைத்து வைத்துக் கொள்ளாதே. இந்த மறைச்சு வச்சுக்கிற குணம் மனிதர்களிடத்துலதான் உண்டு. ஆனா தெய்வம் எதையுமே மறைச்சு வச்சுக்காது. அதனாலதான் இந்த மழையாகிய அருளாளனிடத்திலே ஸ்ரீ ஆண்டாள் ஒன்றும் நீ கை கரவேல், எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாதே, கடலுக்குள் புகுவாயாக.
இந்த கடல் நீரை அப்படியே மொண்டுகிட்டு மேலே எழுந்து ஆரவாரத்தோடு மேலே எழு. ஊழிகாலத்தும் அழியாது நிற்கும் முதல்வனாகிய திருமாலனுடைய உருவத்தை போல கருப்பு நிறத்தை பெறு. திருமாலுடைய நிறமே கருத்த முகில் மேனி வண்ணன். இந்த முகில் என்பது மழை. இந்த மழை மேகம் எப்படி கருத்து இருக்குமோ அது போல நீ மேலே எழுந்திரு, மேகமாக திரண்டு மேலே எழுந்து நிற்க வேண்டும். பருத்த அழகான தோள்களை உடைய அந்த பரந்தாமனுடைய கையில் பிடித்திருக்கிற சக்கரத்தை போல மின்னு. எப்பேற்பட்ட உவமை கிடைக்குது பாருங்க. ஏன்னா ஆண்டாள் எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் அவளுடைய கற்பனை அப்படியே பகவானே சூழ்ந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில். இந்த பத்மநாபனுடைய கையில் இருக்கிற சக்கரத்தை போல மின்னி அப்பெருமானுடைய வலம்புரி சங்கு அது எப்படி அந்த சப்தத்தை உண்டாக்குகிறதோ அது போல முழக்கம் செய். அந்த நாராயணனது சாரங்கம் என்னும் வில்லி நின்றும் உதைப்பட்டு கிளம்பிய அம்புமாரி போல உலகெல்லாம் வாழ காலம் தாழ்த்தாமல் பொழி, நாங்கள் எல்லோரும் மகிழ்ந்து நீராட வேண்டும். அதாவது திருப்பாவை என்பது என்ன ஒரு பக்தி பரவல் என்று மட்டும் நாம் நினைத்து விடக்கூடாது. வேதம் கடந்த விஞ்ஞானத்தினுடைய கருத்துக்களை கூட இங்க ஸ்ரீ ஆண்டாள் எடுத்து சொல்றாங்க. மழை எப்படி பொழிகிறது? வெப்ப மிகுதியினாலே அந்த கடலில் இருக்கிற தண்ணீர் அப்படியே ஆவியாக மேலே எழுந்திருக்கிறது. மேலே எழுந்து மேகமாக திரண்டிருக்கிறது. குளிர் காற்று வீசுகிற போது அந்த மேகம் அப்படியே கரைந்து மழையாக பொழிகிறது. இதுதான் விஞ்ஞானம் சொல்லுகிறது. இந்த விஞ்ஞானத்தினுடைய அறிவியல் கருத்தை ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்ரீ ஆண்டாள் சொல்றாங்க. இதே கருத்தை தான் மணிவாசக பெருமான் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ற 16வது பாடலிலே மழை வேண்டி பாடுகிறார்.
அவரும் முன்னி கடலை சுருக்கி எழுந்து என்று சொல்லுவார். அதே போல ஸ்ரீ ஆண்டாள் கடலிலே இருக்கின்ற அந்த தண்ணீர் மேலே எழுந்திருக்க வேண்டும், அது மேகமாக திரண்டிருக்க வேண்டும். அங்கே பகவானுடைய திருக்கரத்தில் இருக்கிற சக்கரத்தை போல மின்னல் மின்ன வேண்டும். அவருடைய திருக்கரத்தில் இருக்கிற பாஞ்சசன்யம் எப்படி ஒலி எழுப்புகிறதோ அது போன்ற இடி இடித்து அதிர்வு தர வேண்டும். இந்த பாஞ்சசன்யம் என்கிற சங்கு இருக்கிறத அந்த பகவான் அப்படி ஒலி கொடுப்பாரானால் மண்கமிழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை விண்கமிழ் சோலையும் வாவியும் கேட்டது என்று சொல்வார் அருணகிரிநாதர். அப்படி ஒரு அதிர்வினை தருமா. அந்த அதிர்வில்தான் எல்லா இயக்கங்களும் நடைபெறுகிறது. அதுபோல ஒரு அதிர்வினை தர வேண்டும். இந்த பகவானுடைய திருக்கரத்தில் இருக்கின்ற சாரங்கம்னு பேர். திருமாலுடைய அந்த வில்லுக்கு சாரங்கம் என்று பேர். சிவபெருமானுடைய வில்லுக்கு பினாகம்னு பேர். ஒவ்வொருவருடைய ஆயுதங்களுக்கும் ஒரு ஒரு பேர் உண்டு. அந்த சாரங்கம் என்ற வில், அந்த வில்லிலிருந்து சரமழை பொழியும். அதுபோல நீ மழையாகிய அண்ணலே வாழ உலகினில் பெய்திடாய். முன்ன சொன்னாங்களே, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்ற மூன்றாம் பாசுரத்துல அதே கருத்தை தான் இங்கே வலியுறுத்துறாங்க. அதிகமா பேஞ்சி இயற்கை சீற்றத்தை உண்டாக்கி மழையை கொட்ட கொட்டுன்னு கொட்டி கொட்டி இந்த உலகம் அழியிற மாதிரி பெஞ்சிடக்கூடாது. உலகத்துல மக்கள் வாழ வேண்டும், அவர்களுக்கு தேவையான அளவு. எந்த அளவுக்கு நாம பக்தி பெருக்கோடு முறையாக சிந்தித்து முறையாக பேசி முறையாக வழிபட்டு இந்த பக்தி உணர்வினை நாம் இறைவனிடத்துல செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இறைவன் மழை வடிவமாக வந்து அந்த இறைவன் நம்ம வாழ வைப்பார். அதைத்தான் ஸ்ரீ ஆண்டாள் பகவான் இடத்துல வேண்டாங்க. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆனந்தம் தனனனன. நான்காம் பாடலிலே மழையை வேண்டுவதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். நான்காவது பாசுரம் இப்படி நமக்கு நல்ல மழை பெய்து நானிலம் செழிக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்துகிறது.